கருங்குழலி herbal hair oil நம்ம இயற்கையான முறையில தலைமுடிக்கு நம்மளுடைய பாரம்பரிய வழியில எப்படி வந்து தயாரிச்சு நம்ம அதை பயன்படுத்தலான்றதை பத்தி தான் இன்னைக்கு இவங்க விளக்க போறாங்க. நீங்க உங்க வீட்டிலேயே அதை நீங்க செய்யலாம். அதனுடைய செய்முறையை இவங்க செஞ்சு காமிப்பாங்க. இதை பார்த்து உங்களுடைய உறவினர்கள், நண்பர்களுக்கு தற்சார்பு முறையில நீங்களே கடைக்கு போய் ஒரு எதுன்னே தெரியாத ஒரு பொருளை, ஒரு எண்ணெயை நீங்க பயன்படுத்துறதுக்கு பதிலாக தற்சார்பு முறையில இவங்க எப்படி சொல்லி கொடுப்பாங்க, இதை நீங்க வீட்டிலே செய்யலாம். நம்ம இதனுடைய தயாரிப்பு முறைக்கு நம்ம போயிடலாம்.
ம் ம்
வணக்கங்க. இப்ப இதுல இந்த கருங்குழலி herbal hair oil தலைமுடி எண்ணெய்க்கு என்னென்ன பொருட்கள்லாம் பயன்படுத்துறீங்கன்றத கொஞ்சம் நேயர்களுக்கு விளக்கமா சொல்லுங்க.
ம் இது வந்து வெற்றி வேர், நொச்சி.
இது கை எப்படி காட்டு. இது வந்து நொச்சி, இந்த நிழல்ல உலர்த்தி இருக்கீங்க.
சி ம்
சரி, வேற என்னென்ன?
கத்தாழை மட்டை.
கற்றாழை மட்டை அவங்க வச்சிருக்கு. கறிவேப்பிலை, ம் கறிவேப்பிலை, துளசி,
ம் நொச்சி, இது துளசி, கரிசலாங்கண்ணி, முருங்கைக்கீரை, செம்பருத்தி இலை, ஓமம் ஓமம் கிரா கிராம்பு,
கரிசலாங்கண்ணி, முருங்கைக்கீரை, செம்பருத்தி பூ, ஓமம், ஆஹ் இது ஓமம், ஓமம், கிராம்பு, இது எலுமிச்சை,
இது இது பெரிய தோப்பு நெல்லிக்காய், வெந்தயம்,
தோப்பு நெல்லிக்காய், இது வெந்தயம், இது வெற்றி வேர் ஏற்கனவே சொன்னோம்.
இது வெற்றி வேர். ம்
இப்ப இந்த பொருட்களை அடுத்த அடுத்து என்ன பண்ணணும்?
அடுத்து எல்லாத்தையும் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா மிக்சியில் ஓட்டி ஓட்டி போட்டு எடுக்கணும்.
இப்ப ஒவ்வொரு பொருட்களா நம்ம அரைச்சு எடுத்துக்குவோம்.
ம்
அரைச்சு எடுத்துக்கிட்டு அப்புறம் எண்ணெயில காய்ச்சிரும்.
ம் இப்போ கத்தாழை மட்டை.
ஆஹ் இப்ப கத்தாழை மட்டையை முதல்ல போட்டு அரைச்சிக்கிறாங்க. அடுத்து செம்பருத்தி பூ போட்டிருக்காங்க, ஓமம், அதுக்கப்புறம் மருதாணி போடுறாங்க. செயற்கையான ஒரு எண்ணெயில இருந்து இயற்கை முறையில நம்ம பாரம்பரிய முறையில நமக்கு தலைமுடிக்கு எண்ணெய், இதை நீங்க பயன்படுத்தி பாருங்க, நீங்களே வந்து உணர்வீங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் அங்க காட்டிடுங்க. சின்ன கருங்குழலி herbal hair oil எப்படி நம்ம வீட்டிலே தயாரிக்கிறதுன்றதை பத்தி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ம்
ஆஹ் வேப்பிலை ஓரளவுக்கு பாதி அரைஞ்சும் அரையாமலும் ஓரளவுக்கு பாதி அளவுக்கு அவங்க வச்சிருக்காங்க. அப்புறம் எண்ணெயில போடும்போது கடைசியா வடிகட்டி இல்லையா, கருவேப்பிலை.
ம் கருவேப்பிலை, இது
இயற்கையிலே கருவேப்பிலை சாப்பிட்றவங்களுக்கு முடி நல்லா வளரும்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம்.
துளசி,
துளசி போட்டிருக்காங்க. துளசி நம்மளுக்கு இருமல், சளி, நீர் கோத்துக்கிறது இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து சரியாகும்.
வெந்தயம் அதில் கொஞ்சம்,
வெந்தயம், வெந்தயம் சொல்லுவாங்க ரொம்ப குளிர்ச்சியான ஒரு பொருள். வேலைக்கு போயிட்டு வரவங்க உடனே வந்து தலை சூடாயிடும். இப்ப இந்த எண்ணெயில வெந்தயம் கலக்கும் போது இந்த எண்ணெயில வெந்தயம் கலக்கும் போது நமக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சியும் ஒரு நல்ல ஆழ்ந்த தூக்கமும் கிடைக்கும். அதனால அது கூட வெந்தயம் சேர்த்துருக்குறாங்க. ஆடாத்தோட இலை இது எதுக்கு குறிப்பா பயன்படுத்துறாங்க? இந்த சளி, இருமல் இதுக்கெல்லாம் இந்த ஆடாத்தோட. நொச்சி இலை இதுவும் சளி, இந்த ஆஸ்துமா வீசிங் இருக்கவங்க எல்லாம் வந்து இந்த நொச்சி இலை வந்து சாப்பிடுவாங்க.
நொச்சி,
முடி வளர்றதுக்கு முக்கியமா வந்து நம்ம நல்ல தூக்கம் வரணும். நம்ம ஒரு தற்சார்புல இருக்கக்கூடிய ஒரு நல்ல எண்ணெயை நம்ம பயன்படுத்தணும்.
பருத்தி இலை,
செம்பருத்தி இலையை போட்டிருக்கேன்.
எலுமிச்சை, இதுல இருக்கக்கூடிய சிட்ரிக் அமிலம் நமக்கு பொடுகு, பேனு இந்த பிரச்சனை எல்லாம் இல்லாம இருக்கிறதுக்காக எலுமிச்சை போடுறாங்க. அடுத்தது ஓமம்,
கிராம்பு,
ஓமம் போட்டிங்களா? அடுத்தது கிராம்பு, தும்பல், இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த கிராம்பு வந்து ஒரு சிறந்த ஒரு ஒரு மூலிகையா இருக்குது. இந்த முருங்கைக்கீரை இரும்பு சத்து, வாரம் ஒரு முறை முருங்கைக்கீரை சாப்பிடணும். அதையும் அந்த முருங்கைக்கீரையும் நம்ம அந்த எண்ணெயில நம்ம சேர்க்கிறோம்.
கரிசலாங்கண்ணி,
அடுத்து கரிசலாங்கண்ணி, கரிசலாங்கண்ணி நல்ல முடி கருகருப்பா வளர்றதுக்கு கரிசலாங்கண்ணி.
தோப்பு நெல்லிக்காய்.
தோப்பு நெல்லிக்காய், பெரிய பெரிய நெல்லிக்காய் போட்டிருக்காங்க. இதுல விட்டமின் சி இருக்கு. நம்ம முடி வளர்றதுக்கு ரொம்பவே நமக்கு ஆரோக்கியமா இருக்கும். நல்ல தலைக்கு வந்து நல்ல குளிர்ச்சி, உடலுக்கு நல்ல குளிர்ச்சியை கொடுக்கும். அதனால வந்து இந்த நெல்லிக்காயை நம்ம சேர்த்துக்கிறோம். ஒரு முறை நீங்க இதை செஞ்சு வச்சிருந்தாலே கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு மாதங்களுக்கு இந்த எண்ணெயை நம்ம பயன்படுத்திக்கலாம். நல்லா கொஞ்சம் இதுக்குன்னு கொஞ்சம் மெனக்கிட்டு எல்லா பொருட்களும் எடுத்து செஞ்சீங்கனாலே நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு, பள்ளிக்கூடம் போற குழந்தைங்களுக்கு எல்லாருமே இந்த எண்ணெயை நம்ம பயன்படுத்தலாம்.
ம்
இந்த எண்ணெயை நம்ம நுகர்ந்தாலே நமக்கு ஒரு நல்ல ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். இப்ப எல்லாத்தையும் வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டோம்.
ம்
இப்போ இதை அரைச்சி வச்சிருக்காங்க. இதுவே நல்ல ஒரு மணமா இருக்கு, வாசனையா இருக்கு. அடுத்து பத்த வைங்க. சிலிண்டர் ஆன் பண்ணாம விட்டீங்க, அதனால எரிய மாட்டேன். ஆமா, நிலத்திலே வந்து தேங்காய் மரம் இருக்கு. அதை நெத்து எடுத்து காய வச்சு செக்ல போயிட்டு எடுத்து ஆட்டி எடுத்துட்டு வந்த எண்ணெய் இது. அட அட நல்லா வாசமா இருக்கு பாருங்க. தேங்காய் எண்ணெய் அப்படி ஊத்தும் போதே நல்லா மணமா இருக்கு. பத்து நிமிஷம் வந்து இதை காய வைக்கிறாங்க கடாயில போட்டு. எண்ணெய் வந்து தயாராயிடுச்சு, ஒரு கொதி நிலைக்கு முந்தின நிலைக்கு வந்துருச்சு.
இப்போ ஓமத்தை எடுத்து கொட்டேன்.
அடுத்தது ஓமம் போட போறாங்க. ஓமம் தும்பல் பிரச்சனை இருக்கவங்களுக்கு இந்த ஓமம் வந்து நல்லதொரு பலனை கொடுக்கும். மாதிரி நம்ம நிறைய தற்சார்பாவே நம்ம தயாரிச்சு வீட்டிலேயே நம்ம பயன்படுத்துறது மூலியமா நீங்க மருத்துவமனை போறதை தவிர்க்கலாம். நிறைய நோய்கள் வராமல் இருக்கிறத முன்கூட்டியே தவிர்க்கலாம். எந்த அளவுக்கு நம்ம கடைகள்ல போய் வாங்குறதை விட்டுட்டு நாமளே செய்து பயன்படுத்துறது மூலியமா நம்ம ஆரோக்கியம் மேம்படும்.
ம் போடு.
அடுத்து நம்ம அரைச்சி வச்சிருந்த எல்லா பொருட்களையும் நம்ம போடுறோம். வேப்பிலை, துளசி, ஆஹ் எலுமிச்சை பழம் நிறைய போட்டோம் இல்லையா, ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இது எல்லாமே நம்ம போடுறோம் அதுல காய்ச்சல். இது வெட்டி வேறு வந்து கடைசியா தான் இறக்கும் போதுதான் அது போடுவாங்க. அது பார்ப்போம். பாட்டி தாத்தா காலத்தெல்லாம் இதை இந்த மாதிரிதான் வந்து காய்ச்சி தலைக்கு எடுத்துட்டு இருந்தாங்க. இன்னைக்குதான் நம்ம வந்து கடைகள்ல வாங்கி பயன்படுத்துறோம். அப்படியே அந்த கரும்புள்ளி மூலிகை எண்ணெய், ஹெர்பல் ஹேர் ஆயிலுடைய மனம் கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிக்குது.
ம். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கணும்.
நிறைய பேருக்கு முடி கொட்டுற பிரச்சனை இருக்கு. ஆஹ் இது வந்து இதுவும் ஒரு காரணம். நம்ம எண்ணெய் வந்து ஒரு நல்ல சிறந்த தேர்வா நம்ம பயன்படுத்துறதும் ஒரு காரணம். நல்லா அந்த எண்ணெய் நிறம் வந்து கருப்பாகிறது நமக்கு தெரியுது. அதுல இருக்கக்கூடிய அந்த மூலிகையில் இருக்கக்கூடிய சாறுகள்லாம் வந்து உறிஞ்சப்பட்டு அந்த எண்ணெயில கலக்கிறது நமக்கு நம்மளால பார்க்க முடியும்.
அவசரம்.
ஒரு சிலருக்கு வந்து முடியில வந்து பொடுகு நிறைய தொந்தரவு இருந்திருக்கு. இந்த கருங்குழலி ஹெர்பல் ஹேர் ஆயில் வாங்கிட்டு போய் பயன்படுத்தி அவங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைச்சதா அவங்க பின்னோட்டம் சொல்லியிருக்காங்க. லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் பண்ணாதான் இந்த காணொலி நிறைய பேருக்கு போய் சேரும். அதெல்லாம் இப்பவே அதை பண்ணுங்க. எங்களுக்கு மேலும் மேலும் தற்சார்பு பற்றிய காணொலிகள் போடுறதுக்கு எங்களுக்கு ஊக்கமா இருக்கும். வெற்றி வேற இதை கடைசியா வந்து இதுல போடுறாங்க. அடுப்பை அணைச்சிட்ட பிறகுதான் போடுறாங்க. இறக்குற சமயத்துல போட்டு அதுல ஊற வைக்கிறாங்க. இதை எவ்வளவு நாள் இது ஊற வச்சிருப்பீங்க?
இது ஒரு ப அஞ்சு நாள் இல்லை, அடுத்தது ஆறு நாள் ஊறினா கருப்பாயிடும் எண்ணெய்.
அஞ்சு நாள் ஆறு நாள் ஊற வைக்கும் போது அந்த வெற்றி வேருடைய அந்த சாரம் அந்த எண்ணெயில இறங்கிடும்.
ஆமாம்.
இப்ப இந்த காய்ச்சின எண்ணெயை நம்ம ஊத்துறோம். இது இருநூறு எம்எல் அந்த இப்போ அழகா அதை நம்ம பேக்கிங் பண்ணிட்டோம். அடுத்து நம்முடைய கருங்குழலி ஹெர்பல் ஹேர் ஆயிலுடைய ஸ்டிக்கரை நம்ம அதில் ஒட்டிடுறோம். இது இதுல என்னென்ன கலந்துருக்குன்ற தகவலையும் இந்த இதுல இருக்கு, இந்த பாட்டில்ல நம்ம கொடுத்துருக்குறோம். இப்போ நமக்கு கருங்குழலி ஹெர்பல் ஹேர் ஆயில் நமக்கு இயற்கையான முறையில தயாரிச்சிருக்கோம். இதுல என்னென்ன பொருட்கள் இருக்குதுன்றதையும் நம்ம அதுல குறிப்பிட்டிருக்கோம். இதை நீங்களே வீட்லயும் செய்யலாம்.